சாதியவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் எதிராக சமரசமின்றி தொடர்ந்து களமாடி வரும் உரிமை களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கெடுக்க விரும்பினால் தங்களால் இயன்ற உதவிகளை செய்க. நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். vadachennaiயே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி Pa.ரஞ்சித் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, 2 நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த கூட்டத்தில் சூளுரைச்சிருக்காரு. உள்ளபடியே அவர் பேசுவதற்கு அவருக்கு தார்மீக உரிமை இருக்குது, அவர் தாராளமாக பேசிட்டு போறாரு. ஆனால் அவர் பேசுவதன் மூலமாக என்ன விதமான விளைச்சல்கள் உருவாகும் அப்படின்றத அவர் பொறுப்பாக உணர்ந்து பேசியிருக்காரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பான முறையில் கிடையாது. ஏன்னா vadachennaiயே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி சினிமா டயலாக் சொல்கிற மாதிரி அவர் ஈஸியாக ஒரு பொது மேடைகளில் சொல்லிடுறாரு. அவர் சொன்னதின் மூலமாக தற்கொலையாக தெரிந்து கொண்டிருக்கின்ற அந்த மோகன்ஜின்னு ஒருத்தன் இருக்கான் தெரியுமா, அவனா நம்மளை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதில் ட்ரோல் பண்ணுறது என்ன இருக்குது, vadachennaiயே நாம தானாங்க அப்படின்ற மாதிரி சில தோழர்கள் எல்லாமே கேட்கக்கூடும். ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, vadachennaiயே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி அவர் பதிவு செய்வதன் மூலமாக தென் மாவட்டங்களில் இருக்கிற தலித் சமுதாய மக்கள் எவ்வாறெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, இல்லாட்டி பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்றத கொஞ்சமாச்சும் Pa.ரஞ்சித் அவர்கள் உணர்ந்து பேசணும். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். சமூக வலைத்தளங்களில் ஒருத்தன் பதிவு போடுறான், மதுரையே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில நபர்கள்லாம் சொல்கிறாங்க, தருமபுரியே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில நபர்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நபர்கள்லாம் சொல்லுகின்ற பொழுது vadachennaiயே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி நாம ஏன் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ரஞ்சித் அவருடைய கூற்றை மையப்படுத்தி ஒருத்தன் வந்து தற்பெருமையின் விளைவுகளால் பதிவுகள்லாம் எழுதுறான். இப்போ என்னன்னா, நாங்கள் அந்த இடத்துல மெஜாரிட்டியாக இருக்கிறோம், அதனால vadachennaiயே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவதில் என்ன தவறு அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் ஒருத்தர் வந்து எழுதுறாரு. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, தர்மபுரியில் இளவரசன் அவர்கள் எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்? அந்த தர்மபுரியில் அங்கே இருக்கிற விதைக்கப்படுகின்ற ஐடியாலஜி என்ன விதமான ஐடியாலஜி? தர்மபுரி முழுவதுமே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி மெஜாரிட்டி ஐடியாலஜி, அதாவது ஆதிக்க ஜாதிவரி ஐடியாலஜி தானே. தர்மபுரியில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் நாங்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கோம், நாங்கள் வைக்கிறதா சட்டம், இது எங்களுடைய கோட்டை அப்படின்ற மாதிரி தானே அவங்க அந்த ஆதிக்கத்தின் விளைவுகளால் தானே ஒரு ஜாதி வரி உச்சத்துக்கு போகிறாங்க. அப்போ இளவரசன் படுகொலை செய்யப்பட்டதுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா, நாங்கள் தாண்டா தர்மபுரியே, எங்கள் ஜாதி தாண்டா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த மெஜாரிட்டி ஐடியாலஜி, அந்த ஆதிக்க மனப்பான்மை கொண்ட ஐடியாலஜி, அதுதான் இளவரசன் படுகொலைக்கு முக்கியமான காரணம். மதுரையே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் மேலவளவு முருகேசனை படுகொலை பண்ணாங்க. மேலவளவு முருகேசனை எதற்காக படுகொலை பண்ணாங்க? மேலவளவு முருகேசன் வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக ஜெயிச்சிறாரு, அவருடைய அலுவலகத்துக்குள்ளேயே அவர் போக முடியல. பட் இருந்தாலும் அதனுடைய வெளிப்பாடுகள் என்ன? மதுரையில் மேலவளவுலேயே நாங்கள் தான்டா ரொம்ப மெஜாரிட்டி, ஆதிக்க மனப்பான்மை, ஆதிக்க ஜாதி வரி மனப்பான்மை, அதான் மெயினான காரணம். அப்போ மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட 7 நபர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கான முக்கியமான காரணமே என்னன்னு பார்க்குறப்ப, நாங்கள் தாண்டா, Pa ranjith அவர்கள் சொல்கிற மாதிரி vadachennai நாங்கள் தாண்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி மதுரையே நாங்கள் தாண்டா, மேல வளவே நாங்கள் தாண்டா, தர்மபுரியே நாங்கள் தாண்டா அப்படின்ற மாதிரி அந்த சிந்தனைகள் வெளிப்படுமா இல்லையா? இப்போ Pa ranjith அவர்கள் சொன்னது சரி அப்படின்னா இவங்க மெஜாரிட்டியின் அடிப்படையில் நாங்கள் தாண்டா எல்லாமே, தர்மபுரியே நாங்கள் தாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லி இளவரசன் அவர்களை படுகொலை செஞ்சதும் சரி, அதே மாதிரி மதுரையே நாங்கள் தாண்டா அப்படின்ற மாதிரி மேலவள முருகேசனை படுகொலை செஞ்சதும் சரிதான். அப்ப ரஞ்சித் சொன்னது சரி அப்படின்னா இவனுங்க செஞ்ச செய்கையும் கூட சரி அப்படின்ற மாதிரி தானே பொருள்படும். அப்ப Pa ranjith அவர்கள் எதை விதைக்கிறாரு? ஆதிக்க மனப்பான்மையை விதைக்கிறாரு. இதைத்தானே வந்து அவனுங்களும் பண்றானுங்க. இடைநிலை ஜாதியை சார்ந்த ஜாதி வெறியர்களும் அதைத்தானே பண்றாங்க. எங்க ஊர்ல எங்க தலைக்கட்டு தான்டா அதிகம், எங்களை மீறி நீங்க எதுவும் செய்யக்கூடாதுடா அப்படின்னு தானே சொல்றானுங்க. ஸோ உங்களை மீறி நாங்கள் எதுக்கு செய்யக்கூடாது, எல்லாரும் மனிதர்கள் தானே அப்படின்ற மாதிரி ஜனநாயக சிந்தனை கொண்டு தானே நம்ம எல்லாரும் களமாடி இருக்கோம். அப்போ Pa ranjith அவர்கள் இந்த மாதிரி ஒரு சிந்தனையை விதைக்கிறாரு அப்படின்னா இது என்ன விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும்? ரெண்டாவது, Pa ranjith அவர்கள் சென்னையில் உட்காந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் இங்கே தென் மாவட்டங்களில் எத்தனையோ இடங்களில் சாதாரண சாமானிய மனிதர்கள் அங்கே இருக்கிற இடைநிலை ஜாதியை சார்ந்த மக்கள் நம்பி தான் வாழ்ந்தாகணும். அதே மாதிரி இடைநிலை ஜாதியை சார்ந்த மக்கள் அங்கே இருக்கிற தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் நம்பி தான் வாழ்ந்தாகணும். ஸோ வந்து கிட்டத்தட்ட ஒரு கொடுக்கல் வாங்கல் மாதிரி தான். அந்த மாதிரி தான் வந்து தென் மாவட்டங்களில் இருக்கிற மக்களுடைய அரசியல்லாம் போய்க்கிருக்கு, அவங்களுடைய வாழ்வியல்கள்லாம் போய்க்கிருக்கு. அப்போ நீங்கள் vadachennai யில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் தான்டா vadachennai அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலஜியில் விதைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் vadachennai யில் உட்காந்து சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனால் இங்கே இருக்கிற சாதாரண சாமானிய மக்கள் வந்து நாளைக்கு அவனுடைய முகத்தில் முழிக்கணுமே. அப்போ நீங்கள் பேசுகிற பேச்சுகள் வந்து என்ன விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும், அதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்குறீங்களா? இப்போ இன்னொரு விஷயம் கூட, Pa ranjith அவர்கள் செஞ்ச மிகப்பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, ஒரு கூட்டத்தில் ஒரு லேடி ஒருத்தவங்க பேசுகிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து ரொம்ப குறைவாக மதிப்பீடுகள் செஞ்சு பேசுகிறாங்க. மதுரை மாவட்டத்தில் திருமோகூர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊரில் ஒரு 40 வண்டியை வந்து அடித்து உடைக்கிறாங்க. யாருடைய வண்டியை? பறையர் சமுதாய மக்களுடைய வாகனங்களை, இருசக்கர வாகனங்களை இடைநிலை ஜாதியை சார்ந்த ஜாதி வரியர்கள், ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் சொல்ல வரல, இடைநிலை ஜாதியில் இருக்கிற ஒரு சில ஜாதி வரியர்கள். அப்போ Pa ranjith அவர்களும் கூட என்ன பண்ணார்னா, தன்னுடைய நீலம் பண்பாட்டு மையத்தின் மூலமாக இந்த சம்பவத்துக்கு வந்து கண்டனம் தெரிவித்து ஒரு வீடியோ கிளிப்பிங் வந்து போட்டிருந்தாரு. அது நல்லா வைரல் ஆச்சு, இல்லைன்னு சொல்லலை. ஸோ அவருடைய பங்களிப்புக்காக அவர் என்ன பண்ணார், ஒரு வீடியோ வடிவில் போட்டார். ஆனால் அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட பறையர் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக அந்த இடத்துல களத்தில் நின்ற நபர்கள் யாரு? நீங்கள் வந்து முகநூலில் உட்காந்து பதிவுகள் போட்டு போயிடுறீங்க, ட்விட்டரில் பதிவுகள் போட்டு போயிடுறீங்க. ஆனால் அந்த மக்களுக்கு ஆதரவாக, மதுரை மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்ற நபர்கள் யாரு? விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், பெரியார் இயக்கங்கள். அதே மாதிரி இந்த உங்களுடைய கூட்டத்தை ஒரு லேடி சொன்னாங்க தெரியுமா, கம்யூனிஸ்ட் கட்சியை ரொம்ப குறைச்சி மதிப்பீடு செஞ்சு பேசினாங்க தெரியுமா, அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் களத்தில் நின்றாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில் அனைத்து ஜாதியை சார்ந்த மக்களும் கூட இருக்கிறாங்க.
அந்த 40 வண்டி அடித்து உடைச்ச நபர்கள் இருக்காங்க தெரியுமா, ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள். அந்த ஜாதியை சார்ந்த நபர்களும் கூட கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறாங்க. பாதிப்பை ஏற்படுத்தியது தன்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவன் என்று தெரிந்திருந்த போதிலும் கூட கொள்கையின் அடிப்படையில் என்ன பண்ணாங்க, அந்த பறையர் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்ற நபர்கள் தான் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்கள். அப்போ நீங்கள் Pa ranjith அவர்கள் என்ன விதமான ஐடியாலஜியை நீங்கள் விதைக்கிறீங்க? எப்படி நீங்கள் உங்கள் கூட்டத்தில் அந்த மாதிரி லேடிகள்லாம் பேசுவதற்கு நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க? நீங்கள் அப்போ நீங்கள் சென்னையில் உட்காந்து சொல்லிட்டு போயிடுவீங்க, vadachennai யில் உட்காந்து சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனால் கள யதார்த்த அரசியல் அந்த மாதிரி கிடையாது. குறைந்தபட்ச நீதி இருக்கு இல்லையா, குறைந்தபட்ச நீதி யார் தாராங்களோ அவங்களை நோக்கி தான் நம்ம களவாட வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதான் யதார்த்தமான உண்மை. கம்யூனிஸ்ட் கட்சி 100% யோக்கியம் சொல்ல வரல, திராவிட முன்னேற்ற கழகம் 100% யோக்கியம் சொல்ல வரல, இதர பின்ன பெரியாரி அமைப்புகள் 100% யோக்கியம் சொல்ல வரவே இல்லை. ஆனால் இவங்ககிட்ட தான் வந்து குறைந்தபட்ச சமூக நீதி இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பான முறையில் ஒத்துக்கொண்டு தான் ஆகணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட போயிட்டோம் அப்படின்னா குறைந்தபட்ச சமூக நீதி கிடைச்சிருமா? இல்லை பாரதிய ஜனதா கட்சிகிட்ட போயிட்டோம்னா குறைந்தபட்ச சமூக நீதி கிடைச்சிருமா? வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அவங்க சுத்தமாக சமூக நீதியை தரவே மாட்டாங்க. ஆனால் குறைந்தபட்ச சமூக நீதி, குறைந்தபட்ச ஆதரவு என்பது அது யார்கிட்ட கிடைக்கும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம், அதே மாதிரி வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, கொள்கையின் ரீதியாக பண்படுத்தப்பட்ட கட்சிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கணும். அப்போ நம்ம அவங்கள நம்பி தான் ஆகணும். அப்போ உங்களுடைய கூட்டங்களில் இந்த மாதிரி ஒரு அரைவேக்காடுகள் ஃபுல்லாமே நீங்கள் எப்படி அலோவ் பண்ணுறீங்க, பேசுவதற்கு எப்படி அலோவ் பண்ணுறீங்க? இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய கான்ட்ரவர்ஷியெல்லாம் போய்கிட்டே இருக்குது. thirumavalavan ஆ அதே மாதிரி Pa ranjith அவர்களா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய கான்ட்ரவர்ஷியெல்லாம் போய்கிட்டு இருக்குது. ஆனால் thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த மாமேதையை துளி அளவு கூட Pa ranjith அவர்கள் கூட கம்பேரிசன் பண்ணவே முடியாது. இது தகுதியின் அடிப்படையில் சொல்ல வரல, அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலமாக தன்னுடைய வாழ்நாளையே தலித் சமுதாய மக்களுக்காக துளைத்திருக்கிறாரு. யாரு? திருமா அவர்கள். Pa ranjith அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் இருக்கிறப்ப அவருடைய ஐடியாலஜிக்கு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு பரந்துபட்ட விஷனாக இருந்துச்சு. அதான் யதார்த்தமான உண்மை. அம்பேத்கரியம் அப்படின்னு வருகின்ற பொழுது தலித் என்று சொல்லப்படுகின்ற அந்த மக்கள் எல்லாத்தையுமே உள்ளடக்கியது தான் அம்பேத்கரியம். மாறாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் தலித்தியம் அப்படின்றது கிடையவே கிடையாது. அப்போ உங்களுடைய கூட்டத்தில் ஒரு லேடி பேசுகிறாங்க, இளையராஜா அவர்களை போற்றி பாடுறாங்க. இளையராஜா அவர்களை இளையராஜா எதற்காக போற்றி பாடுறாங்க அப்படின்னா அவர் இசை மேதை என்ற காரணத்துக்காக போற்றி பாடல, அவர் இசை மேதை பிளஸ் அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் என்ற காரணத்துக்காக போற்றி பாடுறாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த அந்த இளையராஜா இருக்கார் இல்லையா, அவர் வந்து எந்த கட்சியில பயணிக்கின்றார் அப்படின்னா Pa ranjith அவர்கள் ஏற்றுக்கொண்ட அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் யாரை எதிர்த்தாரோ, யாரை எதிரியா பார்த்தாரோ, எந்த சித்தாந்தத்தை எதிரியா பார்த்தாரோ அந்த சித்தாந்தத்தை கொள்கை கோட்பாடுகளாக கொண்ட பாஜக என்று சொல்லப்படுகின்ற கட்சியில தான் அந்த இசையமைப்பாளர் வந்து பயணிக்கின்றாரு. யார்? இளையராஜா வந்து பயணிக்கின்றாரு. அப்ப இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய முரண்பாடுகளா இல்லையா? இந்த Armstrong படுகொலை விவகாரத்துல Pa ranjith அவர்களும் அதே மாதிரி இந்த 4 சுவர் கருத்தரங்க கும்பல்கள் இருப்பாங்க தெரியுமா? 4 சுவர் கருத்தரங்க கும்பல்கள்னா ஒரு 4 சுவருக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஏசியை போட்டுக்கிட்டு வெறும் கருத்துக்கள் மட்டும் சொல்லுவாங்க, எளிய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக களத்துக்கே போக மாட்டாங்க. அந்த மாதிரி 4 சுவர் கருத்தரங்க கும்பல்களும் Pa ranjith அவர்களும் செய்த சாதனை என்ன அப்படின்னா, இந்த Armstrong படுகொலை விசஸ் ஆருத்ரா பாஜக அப்படின்னு சொல்லி விவாதத்தை கொண்டு போகாம Armstrong படுகொலை விசஸ் திமுக இந்த மாதிரி மட்டும்தான் இவங்க கொண்டே போயிருக்காங்க விவாதத்தை. மற்றபடி மெயின் அக்யூஸ்ட் நோக்கி இவங்க கேள்விகளை முன்வைக்கவே இல்லை. அன்னைக்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலையும் கூட ஏதோ ஊறுகாயை தொட்டுக்கிற மாதிரி பாஜக ஆருத்ராவை லைட்டாக தொட்டுட்டு இவருடைய முழு எதிர்ப்புகள் ஃபுல்லாமே யாரை நோக்கி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ ஆம்ஸ்ட்ராங்களுடைய படுகொலைக்காக நீதி கேட்பது என்பது இதுதான் முறையா? இதுதான் முறையா? கேட்டால் வந்து பா. ரஞ்சித்தோடைய ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது சட்ட ஒழுங்கு சரியில்லை, Armstrong அவர்களை பாதுகாப்பதற்காக தவறிவிட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அப்படின்ற மாதிரி தான் குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் திமுக நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணுறாங்க. அப்போ என்னன்னா, காலம் நெடுகிலும் பார்க்குறப்ப எந்த ஆட்சி எந்த அரசுகள் ஆட்சிக்கு வந்தாலும் சரி இந்த படுகொலையினுடைய காட்சிகள் என்பது மாறவே மாறாது. இது யதார்த்தமான உண்மை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலிருந்து படுகொலை நடக்கலையா? அதே மாதிரி வந்து காமராஜருடைய ஆட்சியில் வந்து படுகொலை நடக்கலையா? இதர பின்ன கட்சியினுடைய ஆட்சியில் படுகொலை நடக்கலையா? ஏன் அகில இந்திய லெவலில் வந்து படுகொலைகளே நடக்கவே இல்லையா? படுகொலைகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. ஆனால் அந்த படுகொலை மீதான நடவடிக்கைகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா? அந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ Armstrong உடைய படுகொலை விவகாரத்தில் கிட்டத்தட்ட ஏறக்குறைய 30க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசாங்கம் இல்லை அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 30க்கும் மேற்பட்ட நபர்களை கைது செஞ்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி 100% உறுதிப்பட Pa. ரஞ்சித் அவர்களால் கூற முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லப்படுகின்ற கட்சி வந்து உப்புக்கும் சப்பில்லாத கட்சி. அப்போ நம்ம குறைந்தபட்ச சமூக நீதியை நோக்கி தான், குறைந்தபட்ச ஆதரவை தெரிவிக்கின்ற கட்சிகளை நோக்கி தான் போக முடியுது. இதுதான் இந்திய நாட்டின் அரசியலமைப்பு சட்டம். மாறாக நான் தனியாக நின்று அப்படின்னா தனியாக நின்று என்ன பண்ண போறீங்க? தனியாக நின்று என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு வந்து மேயர் பிரியாராஜன் அவர்கள் வந்து ஒரு தலித்து, அவங்க வந்து இன்னைக்கு மேயராக இருக்கிறாங்க அப்படின்னா காரணம் என்ன? காரணம் என்ன? விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி 2014ஆம் வருடம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறாங்க. பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா சட்டத்தின் அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகளிலுமே பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேஸ் போடுறாங்க. அதற்கு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பை கொண்டு போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொடுக்குறாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து அமல்படுத்தவே இல்லை. அடுத்து வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அந்த தீர்ப்பை கொடுக்குறாரு. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் என்ன பண்ணுறாங்க, உரிய பிரதிநிதித்துவம் வழங்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் மேயர் பிரியாராஜன் அவர்கள் வந்து இன்னைக்கு மேயராக இருக்கிறாங்க. கடலூரில் விசிகாவுடைய தாமரை செல்வன் நினைக்கிறேன், அவர் வந்து மேயரா, துணை மேயராகவும் இருக்கிறாரு. அப்போ குறைந்தபட்ச நீதினு ஒன்று இருக்கு தெரியுமா? அந்த குறைந்தபட்ச நீதியை நோக்கி தான் நம்ம ஓட முடியும். அதன் அடிப்படையில் தான் விசிகா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி அகில இந்திய லெவலில் SC/ST ஆணையம் சொல்லி ஒரு ஆணையம் இருக்குது.
அது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்குது. ஆனால் மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சி எஸ்டி ஆணையம் எந்த ஒரு மாநிலத்திலுமே கிடையவே கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இதற்காக கோரிக்கை வைத்த நபர் யாரு? விடுதலை சிறுத்தை கட்சி திருமா அவர்கள். அவர் தான் கோரிக்கை வைக்கிறாரு. அவர் கோரிக்கை வச்சு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இதை நீங்கள் கொண்டு வராங்க. மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சி எஸ்டி ஆணையம் கொண்டு வராங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தாமாக கொண்டு வரல. விசிக நிறுவனம் முனைவர் தொல் திருமா அவர்கள் அவருடைய கூட்டணியில் இருப்பதன் விளைவால அவங்க கொண்டு வராங்க. இல்லாட்டி அதை நம்ம கொண்டு வந்திருக்க முடியுமா? இப்போ இந்த மாதிரி குறைந்தபட்ச சமூக நீதி நோக்கி தான் நம்மளால் ஓட முடியும். இன்னைக்கு திருமா அவர்கள் என்ன பண்றாரு, மத்திய அமைச்சர் கொண்டு போய் சந்திச்சு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அந்த 2015ஆம் வருடத்திற்கும் மேலாக 2012 15 2025வது வருடத்தையும் தாண்டி போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து தொடர்ச்சியாக வழங்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை கொடுத்து வந்திருக்காரு. இவர் போய் கோரிக்கை கொடுப்பதற்கு அந்த இடத்துக்கு போவதற்கே எம்பி என்று சொல்லப்படுகின்ற அதிகாரம் தேவைப்படுது. அந்த அதிகாரத்தை தந்தது யாரு? அதிகார பரவல் தான். இவர்கிட்ட இருக்க ஓட்டு அங்கே, அவர்கிட்ட இருக்க ஓட்டு இங்கே, திமுக இருக்க ஓட்டு இங்கே. ஸோ அதன் மூலமாக தான் எம்பி ஆயிருக்காரு. அதன் மூலமாக எம்பி ஆகி இன்னைக்கு வந்து கோரிக்கை வைக்கின்ற இடத்துக்கு போயிருக்காரு. ஆனால் இதுவே அவர் எம்பியாக இல்லாமல் இருந்திருந்தா அப்படின்னா இது பண்ண முடியுமா? அப்போ குறைந்தபட்ச நீதியை நோக்கி தான் ஓட முடியும். ஏன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எடுத்துங்க, அவர் என்ன பண்ணார்? தனியாக நின்று பார்த்தாரு, ஜெயிக்க முடியல. ஆட்சி அதிகாரத்தை எப்படியாச்சும் கைப்பற்றலாம் பார்த்தாரு, முடியல. சரி, நம்முடைய வாழ்நாளை இந்த மக்களுக்கு அட்லீஸ்ட் எதையாவது செஞ்சிருவோம் அப்படின்ற காரணத்துக்காக 1000 முரண்பாடுகள் இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சி கூட அவங்களுடைய அமைச்சரவைக்குள்ளே போய் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினார். யார் மூலமாக? காங்கிரஸ் மூலமாக தானே. காங்கிரஸ் இன்னைக்கு அவரை கூப்பிட்டு வந்து கொடுக்கல அப்படின்னா நேரமாக வந்து அம்பேத்கர் உள்ளே போயிருக்க முடியுமா? அவர் வந்து இன்டலெக்சுவல் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதிகாரம் என்பது யார்கிட்ட இருந்துச்சு? காங்கிரஸ் இருந்துச்சு. காங்கிரஸ் கொடுக்கல அப்படின்னா அவர்னா உள்ளே போயிருக்க முடியுமா? ஸோ இதுதாங்க வந்து ஒரு அரசியல் யுக்தியாக இருக்க முடியும். இதுதான் அரசியல் யுக்தியாக இருக்க முடியும். தலித் மக்களை ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னா இப்படி தான் பண்ண முடியும். அதை விடுத்து நட்டக்குத்தலாக எழுதுறது, உணர்ச்சி அரசியல் பேசுறது, உணர்ச்சி ரீதியாக vadachennai யை நாங்கள் தான் அப்படின்னா vadachennai யை மட்டும் வச்சு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை பிடிச்சிட முடியுமா? ரொம்ப ஒரு சீப்பஸ்டான ஒரு பாலிடிக்ஸாக இருக்குது. ரஞ்சித் அவர்கள் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். இது சினிமா கிடையாது, கட்டுன்னு சொன்னே கட் ஆகிறதுக்கு, ஓப்பன் சொல்லி ஓப்பன் ஆகிறதுக்கு. இது கலை யதார்த்த அரசியல் நிறையா இருக்குது, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பார்த்து விடுங்க என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சீர் புரட்சி செய்கின்ற புரட்சி தமிழ் வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.